அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். கிவில்ஓயா திட்டத்துக்கு எதிராக இன்று போராட்டம். நெடுங்கேணியில் காலை ஆரம்பம். தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்படும் அரசு தமிழினத்தின் இருப்பை ஒற்றையாட்சி அளிக்கும். நான்காம் தேதி கரிநாள் கஜேந்திரகுமார் எம்பி அழைப்பு. எஃப்சிஐடியில் சாந்தி, சிஐடியில் நாமல் இருவரும் நாளை விசாரணைக்கு அழைப்பு. எங்கள் குடும்பத்தையே சிறையிட அரசு முயற்சி, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. திஸ்ஸ விகாரைக்கு எதிராக கொட்டும் மழைக்கு மத்தியிலும் தொடர் போராட்டம். மூன்று இளைஞர்களை திருப்பி அனுப்பிய போலீசார். ரணிலுக்கு எதிரான வழக்கில் சட்ட நடைமுறை மீறப்படவில்லை. இனி விரிவான செய்திகள்.
பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கிவில்ஓயா திட்டத்துக்கு எதிராக இன்று போராட்டம் நெடுங்கேணியில் காலை ஆரம்பம். கிவில்ஓயா திட்டத்துக்கு எதிரான மக்கள் எழுச்சி பேரணியும் போராட்டமும் இன்று திங்கட்கிழமை காலை நெடுங்கேணியில் இடம்பெறவுள்ளது. இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளான இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளும் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பொது அமைப்புகளும் பங்கேற்க உள்ளன. இந்த எதிர்ப்பு போராட்டமானது இன்று காலை பத்து மணிக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையத்தில் ஆரம்பமாகி ஆர்ப்பாட்டம் நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை சென்றடையும். அங்கு மக்கள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பு போராட்டத்தை நடத்த உள்ளதுடன் கிவுல்போயா திட்டம் தமிழர்களின் நிலங்களை ஆக்கிரமிக்கும் திட்டம் என்ற எதிர்ப்போடு குறித்த திட்டத்தை தற்போதைய அரசு கைவிட வேண்டும் என்று கோரிக்கையும் முன்வைத்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என ஆயிரக்கணக்கார் கணக்கானோர் பங்கேற்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்படும் அரசு தமிழ் இனத்தின் இருப்பை ஒற்றையாட்சி அளிக்கும். நான்காம் தேதி கரிநாள் போராட்டங்களில் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். கஜேந்திரகுமார் என்பி அழைப்பு. இலங்கையின் சுதந்திர தினத்தை கருநாளாக பிரகடனப்படுத்தி எதிர்வரும் நான்காம் தேதி வடக்கு கிழக்கில் நடைபெறவுள்ள மாபெரும் கரிநாள் போராட்டங்களில் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ் கையெட்டி திச விகாரைக்கு எதிரான போராட்டத்தை நேற்று ஞாயிற்றுக்கிழமை கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். எஃப்சிஐடியில் சிராந்தி, சிஐடியில் நாமல் இருவரும் நாளை விசாரணைக்கு அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் சிராந்தி ராஜபக்சவை நாளை செவ்வாய்க்கிழமை போலீஸ் நிதி குற்றவியல் பிரிவில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்சவை நாளைய தினத்தில் சிஐடியில் ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எங்கள் குடும்பத்தையே சிறையிலிட அரசு முயற்சி, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. எங்கள் குடும்பத்தை சிஐடிக்கு அழைப்பதன் மூலமும் சிறையில் அடைப்பதன் மூலமும் இந்த அரசாங்கத்தின் மோசடிகளையும் மக்களுக்கு கூறிய பொய்களையும் மூடி மறைக்க முடியும் என்று ஆட்சியாளர்கள் நினைப்பார்களாக இருந்தால் அதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மக்கள் சந்திப்பொன்றில் உரையாற்றும் போதே நாமல் ராஜபக்ச இவ்வாறு கூறியுள்ளார். திஸ்ஸ விகாரைக்கு எதிராக கொட்டும் மழைக்கு மத்தியிலும் தொடர் போராட்டம். தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரியும் திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ்ந்துள்ள காணிகளை காணி உரிமையாளரிடம் மீளவும் கையளிக்குமாறும் வலியுறுத்தியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் இணைந்து மாதாந்தம் முன்னெடுக்கும் போராட்டம் பௌர்ணமி நாளான நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. நேற்று முன்தினம் ஞாயிற்று சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியில் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு அருகில் போராட்டம் ஆரம்பமாகி மாலை ஆறு மணி வரை முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று காலை ஏழு மணி அளவில் ஆரம்பமான போராட்டம் நேற்று மாலை ஆறு மணி வரை முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய போராட்டம் நேற்று நண்பகல் பனிரெண்டு மணி வரை கொட்டும் மழையிலும் மேற்கொள்ளப்பட்டது. ரணிலுக்கு எதிரான வழக்கில் சட்ட நடைமுறைகள் மீறப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள நிதி மோசடி வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் சட்ட நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நிராகரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த போது லண்டனில் உள்ள வோல்வர்கம்டன் பல்கலைக்கழகத்துக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பானதே இந்த சர்ச்சையாகும். அவரது மனைவி பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கே கௌரவ பட்டம் பெறும் நிகழ்வில் கலந்து கொள்ள சென்ற இந்த பயணம் ஒரு தனியார் பயணமாக இருந்த போதிலும் சுமார் ரூபா பதினாறு தசம் ஆறு மில்லியன் முதல் ரூபா பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் வரையிலான அரசு நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு பிரதான செய்தியின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.